ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேரளா கிச்சனில் என்ன நடக்குன்னா, காலையில் இட்லி ப்ளஸ் வந்து சாம்பார். நேற்றுக்குள்ள மாவு கொஞ்சமாக இருந்தது, அதை வச்சு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக செய்துட்ருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து 2 பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு டைம் ஆகிட்டு சைட்டுக்கு போகணுன்னே போயிட்டாங்க. இங்கே வந்து நம்ம கபோர்டெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சும்மா தான் இருக்கும். ஏன்னா நம்ம சாதனங்கள் எல்லாமே நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ தற்சமயத்துக்கு கொஞ்சமாக இருக்குது சாதனம், அவ்வளோதான். இந்த கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ சாதனம் தான் இங்கே இருக்குது. மீதி எல்லாமே அங்கே கொண்டு போயிட்டோம். அதனால் ஹஸ்பண்ட் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றதுனால இங்கே வந்து சமையலுக்கு பாத்திரங்கள் அந்த மாதிரி எதுவுமே எடுத்து வைக்கலை. இதெல்லாம் நாங்கள் வந்த பிறகு சாக்கு முட்டையிலேருந்து எடுத்து வச்சே தான் இங்கே வந்து தோசை வந்து செய்துட்ருக்கேன். தோசை வந்து அரிசி வந்து சாதாரணமாக நமக்கு வந்து 4 கிளாஸ் ரைஸுக்கு 1 கிளாஸ் உளுந்து, இதுதான் கொஞ்ச நாளாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா இப்போ நான் 2 கப்புக்கு போட்டுருக்கேன். அது வந்து எனக்கு ஒரே கன்ஃபியூஸு, 1 கப்பு உளுந்து போடணுமா, 2 கப்பு அரிசிக்கு 1 கப்பு உளுந்தா அரை கப்பு உளுந்தானி, சரி செய்து பார்ப்போம் அப்படின்ட்டு அரை கப்பு போட்டு செய்தேன். கரெக்டாக வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. அங்கே வெளியே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மரங்கள்லாம் வெட்டுறாங்க, அந்த சவுண்டு தான் கேட்டுகிட்டே இருக்கும். நம்ம ஹால்லையும் சோஃபா அந்த மாதிரி எதுவுமே இல்லை, பழைய சேர் மட்டும்தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பெட்டு, ஒரு பெட்டு மட்டும் உண்டு. மேலே கிடக்கிறதெல்லாம் ஹஸ்பண்டுக்கு துணி தான், பெட்டு மட்டும் உண்டு. அதை எடுத்து கீழே போட்டுக்கிட்டு அதில் தான் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கோம். இங்கே கேஸ் குட்டி வந்து, கேஸ் குட்டிக்கு மட்டும் ப்ராப்ளமே கிடையாது, எப்போனாலும் நினச்ச நேரம் போய் எடுத்துடலாம். அப்புறமா எக்கு எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க அவசியத்துக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது, ஆனியன், பீட்ரூட் அந்த மாதிரி. இதில் வந்து மைதா, கடலை மாவு, அப்புறமா வந்து ரவை. நாங்கள் வந்ததுனால இஷ்டம் உள்ளதை செய்து சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பல்காகவே கொஞ்சம் வாங்கி வச்சுட்டாங்க. எனக்கு வந்து இங்கே வந்து கோதம்பு வச்சு சப்பாத்தி செய்யணும் அந்த மாதிரி ஐடியாலாம் தோணாது. அதனால ஃபுல்லாக இட்லி தோசையே செய்திடலாம் அப்படின்ட்டு தான் அந்த ஐடியா. இந்த பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கேஸ் அடுப்பில், இந்த கேஸ் அடுப்பு கொஞ்ச நாளாக ஒரு ப்ராப்ளத்தில் இருந்திருக்கு. அது இதில் டீ போடப்போ, இப்போ டீ போடுவாங்கல்ல, டீ போடப்போ அது வந்து கறி ஆயிட்டு. அது இப்போ அதை தொட்டாலும் அது கறி தான். இந்த அடுப்பு தான். இதில் கொஞ்சம் நல்லாக்கியிருக்காங்க, ஆனாலுமே அது ஃபால்ட்டு தான். சரி, இப்போ இது அஸ்வினுக்கு வந்து சீனி வச்சு தான் தோசை கொடுக்கணுமா, நாங்கள் அதை கொடுத்துருவோம். வெளியே என்ன சவுண்டு கேட்டுகிட்டே தான் இருக்குது. நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெயில் ஆயிட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினுக்கு பால் வந்து நேற்று இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு, மற்ற ரப்பர் பால் அது துள்ளி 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 எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனாலும் ஹஸ்பண்டாக வரமாட்டு கொஞ்சம் பள்ளையெல்லாம் செத்தி பாத்திரலான்னு நல்லா ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து சரியாகலை, அது கிடைக்கவும் இல்லை. இன்னும் 3 நாள் ஆச்சு போய் பால் எங்கே போச்சுன்னு தெரியல. இது வந்து நமக்கு வார்க்கைக்கு உள்ள பலகைலாம் இருக்கலாம், அதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ அதுக்குள்ளாடி போயிட்டோம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. அதுவும் கிடைக்கல. அதனால் அவனுக்கு இப்போ போர் அடிச்சிட்டு இருக்குது. இந்த அங்கே ரப்பரில் ஜேசிபி வச்சு மேலே வந்து நம்ம குளத்துக்கு போவோம்ல, அங்கே வந்து மண் வெட்டுறாங்க.
அந்த சவுண்டு தான் கேட்டுட்ருக்கு. இதில் வந்து பாருங்கள், சின்ன சக்கை மரம் தான். நான் அப்பப்போ நம்ம இதையும் காணிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் எத்தனை சக்கை கிடக்குன்னு பாருங்க. சின்ன சக்கை மரம் ஒன்று. இப்போ ஒரு நாங்கள் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னே ஹஸ்பண்ட் சக்கை பறிச்சிருக்காங்க. இது எங்கள் சக்கை நான் வந்து கிடையாது, நம்ம இடத்துல நிற்கக்கூடிய சக்கை கிடையாது, இந்த வீட்டில் உள்ளது. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சர்ச்சில் இருந்து செய்து கொடுத்தது. இவ்வளோ தான் செய்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 4 லட்சம் ஓகே ஆகிட்டு இனி இவங்க தேய்ச்சி எடுத்து அந்த வீட்டில் வந்து இருக்கணும். இது இப்படி போட்டே 3 மாதம் ஆயாச்சு. அவங்கள்ட்ட பைசா இல்லைன்னு அவங்க வந்து செய்யாமல் அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க முற்றத்தில் ஒரு மரம் தடி பார்த்துடுங்க, இவ்வளோ தான் இருக்குது. காய் இப்போ வந்து 7 காய் கிடக்குது. இப்படி இருக்குது. கீழே புல் அப்படிலாம் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு யாராவது ஒரு ஃப்ரீயாக வீடு தந்தாங்க அப்படின்னா நம்ம விட்டுட்டு இருக்க மாட்டோம். பள்ளையெல்லாம் சித்தானோ எடுக்கானோ அப்படி வந்துட்டே இருப்போம். கொஞ்ச நாளைக்கு முன்னே இந்த வீட்டில் தான் கல்யாணம் நடந்தது. அந்த பையனுக்குள்ள கார் தான் இது. அந்த மாதிரி இருக்குது. ஒரு பூச்சை வந்து, இந்த பூச்சைக்கு நாங்கள் கிட்டினே பேர் வச்சுட்டோம் நாங்கள். இங்கே இருக்குது. இப்படி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடங்களெல்லாம் சூப்பராக இருக்கும். இருக்கிறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ஒன்றும் சூடு இல்லை. ஒரு மத்தியான டைமெல்லாம் ஆயிட்டுனா அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, சூடு. அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லிகிட்டே இருக்கோம் ஹஸ்பண்ட்கிட்ட. அவங்க சரி வந்தாச்சுல ஒரு 10 நாள் கூட ஒரு 5 நாள் நின்றுட்டு போங்க, ஒரு வாரம் நின்று, அதாவது மொத்தம் 15 நாள் கணக்குக்கு நின்றுட்டு வாங்கன்னு. எனக்கு மனசு இல்லை, நாங்கள் போகிறோம் போகிறோம்னு சொல்லிகிட்டே இருக்கோம். அதனால் வியாழன் இல்லைன்னா வெள்ளி வந்து நம்ம கிளம்பிட வேண்டியதுதான். இங்கே வந்து வாடாமல்லி, அதுக்கப்புறமா இங்கே வாடாமல்லி, கிரைந்தி, ரோஸு, துளசி. பாருங்கள் எவ்வளோ செடி வச்சு விட்ருக்காங்கன்னு, சூப்பராக வச்சு விட்ருக்காங்க. இதெல்லாம் நமக்குள்ளதல்ல, பக்கத்தில் உள்ளது. இவங்களுக்கு வீடு வந்து வீதி மனை இருக்கிறதுனால இவங்க வந்து சூப்பரான வீதியில் 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சன் எல்லாம் வச்சு சூப்பராக செய்து வச்சுருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி. சரி ஓகே, நம்ம வந்து நேராக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நம்ம வந்து இந்த பால் கிடச்சிரும் கிடச்சிரும், இந்த பள்ளிக்குள்ளே தான் கிடக்கும். இந்த பள்ளிக்குள்ளே எப்படி போய் நோண்ட முடியும்? 2 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் வேறு வீட்டு முற்றத்தில் பாம்பு வேறு கண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதுக்குள்ளால போக முடியுமா நம்மளால்? எப்பா ஆனிட்டு ஆகிப்போவோம். பாம்பு வந்த இடத்த காணிக்கட்டா? பாம்பு இந்த இடத்துல வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆண்டி இருக்காங்க. அவங்களுக்கு மதில் கட்டுறதுக்கு பைசா இல்லாத உடனே இப்படி செடி கம்பெல்லாம் கொண்டு கொண்டு வச்சுருவாங்களா, அது வந்து நீட்டாக அவைகளுக்கு வளர்ந்து அது ஒரு மரபு போல் ஆயிட்டு. இந்த இடத்துல தான் நமக்கு பாம்பு கிடந்திருக்கு. அதனால இந்த சைடு வர்றதுக்கு பயம்தான். மிட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கு. இதெல்லாம் செம்பருத்தி, அதுக்கப்புறமா பேஷன் ஃப்ரூட். ஆஃப் ஆகிறே.
ஹாய். அப்புறமா என்னன்னா, அஸ்வினுக்கு தோசை செய்து கொடுத்தேன்ல, அதில் வந்து தீ ஸ்டவ் வந்து ஆஃப் ஆக்காம வந்துட்டேன். அதான் அவன் கூப்பிட்டான், இடையில வந்துட்டேன். சரி, ஓகே. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பேக் சைடு. பேக் சைடு தான் வந்து தலையெழுப்போம். எண்ணெயெல்லாம் தேய்ச்சி எடுத்து தலையெழுப்போம். இங்கே வந்து நம்ம டைனிங் டேபிள் ஒன்று இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சுருப்போம். இதில் அங்கே வைக்கிறத விட இதில் வச்சு நம்ம Cooking உள்ள சாதனங்கள், பாத்திரங்கள் கழுகி, ஒன்று ரெண்டு பாத்திரங்கள், இந்த பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கழுகி வைக்கிறதுக்கெல்லாம் இது ஈஸியாக இருக்கும். அதனால இதில் டேபிள் கிடக்குது. இது ஒரு வசதி அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து பெரிய வீடியோ, லாங் வீடியோலாம் அப்லோட் பண்ண முடியாது. அதாவது 10 நிமிஷம் 15 நிமிஷம்லாம் அப்லோட் பண்ண முடியாது. அதனால தான் இப்போ சிம்பிளான வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். சரி, ஓகே. நம்ம வந்து இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.